ஓம் சாந்தி. 17/7/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த சரீரத்தை பார்க்காமல் ஆத்மாவை பாருங்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து ஆத்மாவிடம் பேசுங்கள். இப்படிப்பட்ட நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும். கேள்வி: குழந்தைகளாகி நீங்கள் பாபாவுடன் கூடவே எப்போது வீட்டிற்கு செல்வீர்கள்? பதில்: எப்போது தூய்மையற்ற தன்மை சிறிதளவு கூட இல்லாமல் இருக்குமோ அப்போதுதான் செல்ல முடியும். எப்படி பாபா தூய்மையாக இருக்கிறாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்கள் கூட தூய்மையாகி விடுவீர்கள். அப்போது மேலே செல்ல முடியும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுக்கு முன்னால் இருக்கின்றீர்கள். ஞானக்கடலில் இருந்து ஞானத்தை கேட்டு கேட்டு எப்போது நிரம்பி விடுவீர்களோ, பாபாவுடைய ஞானம் காலியாகி விடுமோ, பிறகு அவர் கூட அமைதியாகி விடுவார். மேலும் குழந்தைகளாகிய நீங்கள் கூட சாந்தி தாமம் சென்று விடுவீர்கள். அங்கே ஞானம் சொட்டுவது முடிந்து விடுகிறது. அனைத்தையும் கொடுத்து விட்ட பிறகு அவர் அமைதிக்கு சென்று விடுவார். ஓம் சாந்தி. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். எப்போது சிவ பகவானுடைய மகா வாக்கியம் என்று சொல்லப்படுகிறதோ அப்போது ஒரு சிவன் தான் பகவான் அல்லது பரம்பிதா என்று புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றீர்கள். ஆனால் பாபாவை நினைவும் செய்கிறீர்கள். இப்படி வேறு யாருமே செய்ய முடியாது. எந்த ஆத்மாவுடைய யோகமும் பாபாவிடம் இல்லை. இந்த விஷயங்கள் மிகவும் ஆழமானது மற்றும் நுட்பமானதாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, புதிய உலகம் மிகவும் சிறியதாக இருக்கும் என்று குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இந்த பழைய உலகமும் எவ்வளவு பெரியது! முழு உலகத்தில் எவ்வளவு லைட் எரிகிறது, வெளிச்சம் மூலமாக என்னென்ன நடக்கிறது. அங்கேயும் உலகமும் சிறியது, லைட் கூட குறைவாகத்தான் இருக்கும். சிறிய சிறிய ஊர்கள் இருக்கும். இப்போது எவ்வளவு பெரிய பெரிய ஊர்கள் இருக்கின்றன. மேலும் உலகத்தில் அமைதி இருந்தது, அது சுகதாமம் என்று நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். இப்போது துக்கம் அசாந்தியாக இருக்கிறது. இதை கூட புரிய வைக்க வேண்டும். நீங்கள் அமைதியை விரும்புகின்றீர்கள், ஒருபோதும் அசாந்தி ஏற்படக்கூடாது என்று விரும்புகிறீர்கள். அது சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தில் தான் இருக்கும். சொர்க்கத்தை அனைவரும் விரும்புகின்றார்கள். பாரதவாசிகள் தான் வைகுண்டம் அல்லது சொர்க்கத்தை நினைவு செய்கின்றார்கள். ஆதி சனாதன தேவதா தர்மம் எங்கிருந்ததோ அது சுகதாமமாக இருந்தது. ஆதி சனாதன இந்து தர்மம் என்று சொல்ல மாட்டார்கள். இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் ஞான சிதையில் அமர்ந்து பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக ஆக வேண்டும். அறிவியல் ஆராய்ச்சிகள் கூட எவ்வளவு புத்திசாலிகளாக ஆகிக்கொண்டே போகிறார்கள், கண்டுபிடித்துக் கொண்டே போகிறார்கள். நீங்கள் கூட இந்த ஞானத்தில் முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் புரிய வைப்பதற்கு இந்த பேட்ஜ் மட்டுமே போதுமானது. பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, அனைத்து சாஸ்திரங்களுடைய சாரமும் இந்த பேட்ஜில் இருக்கிறது. பாபா பேட்ஜ் நிறைய மகிமை செய்கின்றார். உங்களுடைய இந்த பேட்ஜை அனைவரும் கண்களில் ஒத்திக்கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரம் கூட வரும். மன்மனா பவ, என்னை நினைவு செய்தால் இப்படி ஆவீர்கள் என்று புரிய வைக்கப்படுகிறது. பிறகு இவர்களே லட்சுமி நாராயணன் 84 பிறவிகள் எடுக்கின்றனர். மறுபிறவி எடுக்காதவர்கள் ஒரே ஒரு சிவபாபா மட்டும்தான். வரதானம், சமயம் மற்றும் சங்கல்பம் என்னும் பொக்கிஷங்களின் மீது கவனம் செலுத்தி சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்தக்கூடிய பன்மடங்கு பிராப்திகளின் அதிபதியாகுங்கள். ஸ்லோகன், மனோபலத்தினால் சேவை செய்தால் அதற்கான பலன் அதிகமாக கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார் ஒரு விஷயத்தை, இது ஆழமானது மற்றும் நுட்பமானது. என்னவென்று பார்ப்போம். குழந்தைகளே கேட்கின்றார், குழந்தைகளாகி நீங்கள் பாபாவுடன் கூடவே எப்போது வீட்டிற்கு செல்வீர்கள்? பதில், எப்போது தூய்மையற்ற தன்மை சிறிதளவு கூட இல்லாமல் இருக்குமோ அப்போதுதான் செல்ல முடியும். எப்படி பாபா தூய்மையாக இருக்கிறாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்கள் கூட தூய்மை ஆகி விடுவீர்கள். அப்போது மேலே செல்ல முடியும். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுக்கு முன்னால் இருக்கிறீர்கள். ஞானக்கடலில் இருந்து ஞானத்தை கேட்டு கேட்டு எப்போது நிரம்பி விடுவீர்களோ, பாபாவுடைய ஞானமும் காலியாகி விடுமோ, பிறகு அவர் கூட அமைதியாகி விடுவார். மேலும் குழந்தைகளாகிய நீங்கள் கூட சாந்தி தாமம் சென்று விடுவீர்கள். மேலும் கூறுகின்றார், ஓம் சாந்தி. சிவபகவானுடைய மகா வாக்கியம் எப்போது சிவபகவானுடைய மகா வாக்கியம் என்று சொல்லப்படுகிறதோ அப்போது ஒரு சிவன் தான் பகவான் அல்லது பரம்பிதா என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவரைத்தான் குழந்தைகளாகிய நீங்கள், அதாவது ஆத்மாக்கள் நினைவு செய்கின்றீர்கள். படைக்கக்கூடிய தந்தையிடம் இருந்து நமக்கு அறிமுகம் கிடைத்திருக்கிறது. கண்டிப்பாக வரிசை கிரமமான முயற்சியின் படிதான் நினைவு செய்வார்கள். அனைவரும் ஒரே மாதிரியாக நினைவு செய்ய மாட்டார்கள். இது மிகவும் சூட்சுமமான விஷயமாகும். தன்னை ஆத்மா என்று புரிந்து மற்றவர்களையும் ஆத்மா என புரிந்து கொள்ளக்கூடிய நிலையை உருவாக்குவதில் நேரம் பிடிக்கிறது. அந்த மனிதர்களும் எதுவும் தெரிந்து கொள்வதில்லை. எதுவும் தெரியாத காரணத்தினால் தான் சர்வவியாபி என்று சொல்லிவிட்டார்கள். குழந்தைகளாகி நீங்கள் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்கிறீர்கள், பாபாவை நினைவு செய்கின்றீர்கள். இப்படி வேறு யாருமே செய்ய முடியாது. எந்த ஆத்மாவுடைய யோகமும் பாபாவிடம் இல்லை. இந்த விஷயங்கள் மிகவும் ஆழமானது மற்றும் நுட்பமானதாகும். தன்னை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் அதனைத்தான் கற்றுக் கொடுக்கின்றார். நாம் சகோதர சகோதரர்கள் என்று சொல்லவும் செய்கிறீர்கள். ஆக ஆத்மாவை தான் பார்க்க வேண்டும், சரீரத்தை பார்க்க கூடாது. இது மிகவும் உயர்ந்த குறிக்கோளாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முதன் முதலாக இந்த டிராமாவில் இருக்கப்படுவது சத்தியுகம். அங்கு தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. ஆகவே அதனை பற்றி பார்ப்போம். பாருங்கள், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எங்கிருந்ததோ அது சுகதாமமாக இருந்தது. ஆதி சனாதன இந்து தர்மம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆதி என்றால் பழமையானது என்று பொருள். இந்த தர்மம் சத்தியுகத்தில் இருந்தது. அந்த நேரம் அனைவரும் தூய்மையாக இருந்தனர். எவ்வளவு ஆழமான விஷயம் பாருங்கள். அது நிர்விகாரி உலகம், அதாவது விகாரமற்ற உலகம். விகாரத்தின் பெயரே இருக்காது. வித்தியாசம் இருக்கிறதல்லவா? முதன் முதலில் நிர்விகாரி ஆக வேண்டும். ஆகையால் தான் இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே காமத்தின் மீது வெற்றி அடையுங்கள் என்று பாபா சொல்கின்றார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்போது ஆத்மா தூய்மையற்று இருக்கிறது. ஆத்மாவில் துரு படிந்திருக்கும் போது சரீரம் கூட அப்படியே இருக்கிறது. ஆத்மா தூய்மையாகிவிடும் போது சரீரமும் தூய்மையாகிவிடும். அதைத்தான் விகாரமற்ற உலகம் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய உதாரணம் கூட நீங்கள் சொல்ல முடியும். முழு மரமும் இருக்கின்றது, ஆனால் அடிமரம் இல்லை. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இப்போது இல்லை, மற்ற அனைத்தும் இருக்கிறது. அனைவரும் தூய்மையற்று இருக்கிறார்கள். இவர்களை மனிதர்கள் என்று சொல்கிறார்கள், அவர்களும் தேவதைகள் ஆவார்கள்.
நான் மனிதர்களை தேவர்களாக மாற்ற வந்திருக்கிறேன். மனிதர்கள் 84 பிறவிகள் எடுக்கின்றார்கள். தமோ பிரதானமானதும் ஹிந்து என்று சொல்லிவிடுகிறார்கள். இந்த ஏணிப்படியை காட்டி மிகவும் நன்றாக புரிய வைக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இந்து தர்மம் என்று எதுவுமே கிடையாது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் இருந்தோம். அதுவும் நாம் தான் இருந்தோம். அப்படி பாரதம் தான் தூய்மையாக இருந்தது ஒரு காலத்தில், இப்போது தூய்மையற்று இருக்கிறது. ஆகையால் தன்னை இந்து என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இந்து தர்மத்தை யாரும் ஸ்தாபனை செய்யவில்லை. இதை குழந்தைகள் நல்ல முறையில் புரிந்து மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். இன்றைய காலத்தில் புரிய வைப்பதற்கு அவ்வளவு நேரம் கிடைப்பதில்லை. குறைந்ததிலும் அரை மணி நேரம் கிடைத்தாலும் கருத்துக்களை புரிய வைக்க முடியும். நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. பிறகு அதிலிருந்து முக்கியமான கருத்துக்கள் எடுத்து கொடுத்து புரிய வையுங்கள். ஓம் சாந்தி.
பாபா உன் போல் அன்பை பொழிய சொர்க்கத்திலே யாரும் இல்லையே, சொர்க்கத்திலே யாரும் இல்லையே. பாபா உன் போல் அன்பை பொழிய சொர்க்கத்திலே யாரும் இல்லையே, சொர்க்கத்திலே யாரும் இல்லையே. வைரங்கள் பதித்த மாளிகை தந்தாய், வைரங்கள் பதித்த மாளிகை தந்தாய், சுகங்கள் எல்லாம் இருந்தும் என்ன, பாபா உன் அன்பு அங்கு இல்லையே, பாபா உன் அன்பு அங்கு இல்லையே. யார் சொல்வார் தினம் முரளி அங்கே, நீ இன்றி யாரை நான் நினைப்பேன் அங்கே.
யார் சொல்வார் தினம் முரளி அங்கே, நீ இன்றி யாரை நான் நினைப்பேன் அங்கே. உன்னை தவிர எனக்கு யார் பாபா, உன்னை தவிர எனக்கு யார் பாபா. வாழ்வில் என் மேல் அன்பை பொழிய சொர்க்கத்திலே யாரும் இல்லையே, சொர்க்கத்திலே யாரும் இல்லையே. மடியில் வைத்து என்னை சீராட்டினாய், கண்ணின் இமை போல காப்பாற்றினாய். ஞான செல்வங்கள் அள்ளித் தந்தாய், அழைத்துச் சென்றிட நீயே வந்தாய். மடியில் வைத்து என்னை சீராட்டினாய், கண்ணின் இமை போல காப்பாற்றினாய். ஞான செல்வங்கள் அள்ளித் தந்தாய், அழைத்துச் சென்றிட நீயே வந்தாய். சொர்க்கத்தை தந்தது நீதானே பாபா, சொர்க்கத்தை தந்தது நீதானே பாபா. நீ இல்லாததும் இன்பமா, உந்தன் அன்பு அங்கு இல்லையே, உந்தன் அன்பு அங்கு இல்லையே. நிழல் போல் துணையாய் வருவேன் என்றாய், சொர்க்கத்தில் ஏனோ என்னை பிரிந்து சென்றாய். நிழல் போல் துணையாய் வருவேன் என்றாய், சொர்க்கத்தில் ஏனோ என்னை பிரிந்து சென்றாய். ஈடு இணையற்ற சொர்க்கம் தந்தாய் பாபா, ஈடு இணையற்ற சொர்க்கம் தந்தாய் பாபா. உன் முன்னே சொர்க்கம் ஈடாகுமா பாபாவே, நீயும் அங்கு இல்லையே, பாபா உன் அன்பு அங்கு இல்லையே. பாபா உன் போல் அன்பை பொழிய சொர்க்கத்திலே யாரும் இல்லையே, சொர்க்கத்திலே யாரும் இல்லையே. வைரங்கள் பதித்த மாளிகை தந்தாய், வைரங்கள் பதித்த மாளிகை தந்தாய், சுகங்கள் எல்லாம் இருந்தும் என்ன, பாபா உன் அன்பு அங்கு இல்லையே, பாபா உன் அன்பு அங்கு இல்லையே. பாபா உன் அன்பு அங்கு இல்லையே.